மெதுவான முறை கைகளை மேல கொண்டு ஒண்ணா சேர்த்துருங்க.
அனைவருக்கும் உலக யோகா தினம் நல்வாழ்த்துக்கள். திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் நத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியரோட சிறப்பு ஏற்பாட்டோட ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் யோகாசனம் செய்த தருணம்.
அப்படியே ரெண்டு மூணு கண்களை மூடிக்கிட்டு மூச்சை கவனிங்க. மூச்சை விட்டுக்கிட்டே கைகளை பின்னோக்கி கீழே இறக்குங்க. பிரீத் அவுட்.
ஸோ பள்ளி வளாகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை உடற்கல்வி ஆசிரியர் யோகாசனம் அஹ், செய்த தருணம் இது.
மெதுவா செய்யுங்க. சிறப்பு. இரண்டாவது முறை கைகளை மூடிட்டு பண்ணீங்கன்னா மெதுவா மூச்சு விட்டுக்கிட்டே கண்களை கீழே.
ஸோ ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை ஒரே இடத்துல அமைதியான முறையில் யோகாசனம் அப்படிங்கிறது எவ்வளோ நல்லது, அதை ஏன் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி அவங்களுக்கு யோகாசனம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள், யோகாசனத்தினால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெளிவுபடுத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ரொம்ப ஆர்வமாகவும் எல்லாருக்கும் அதுக்கான தகுந்த பாருங்க, ஒரு பள்ளியில் இவ்வளவு தூய்மையான ஒரு வளாகத்தில் மாணவர்கள் உட்காந்து செய்கிறதுக்கு சிறப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
மூச்சு விட்டுக்கிட்டே மெதுவா கைகளை கீழே இறக்குங்க. ரிலாக்ஸ். சிறப்பு. மூன்றாவது முறை செய்ய போறோம். நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கோம். கைகளை பக்கவாட்டுல மூச்சு இழுத்துக்கிட்டே அதுக்கு மேல மெதுவா கொண்டு வாங்க.
அதே மாதிரி சுற்றுச்சூழலை பாருங்க, அதாவது பள்ளி முழுவதுமே எவ்வளோ தூய்மையான ஒரு காற்றோட்டமான எவ்வளோ மரங்கள் இருக்குது.
மூச்சு இழுத்துக்கிட்டே மெதுவா கைகளை தூக்கி மேல பக்கவாட்டுல.
இது அரசு பள்ளி மாதிரியே தெரியாத அளவுக்கு அவ்வளோ தூரம் அவங்க மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க.
மீண்டும் முதுகை சின்முத்திரை.
ஸோ அரசு பள்ளியில் நிறைய பேர் வந்து அரசு பள்ளியை வந்து உள்ளுக்கு எப்படி இருக்கும்னே தெரியாது.
நல்லா நிமிர்ந்து உட்காருங்க.
அவங்க வந்து வெளியிலேருந்து அரசு பள்ளி எந்த மாதிரி இருக்கும்னு தெரியாது.
நீங்கள் உட்கார்ந்து ஆசனம் சவாசனம்.
இது அவங்களுக்கெல்லாம் ஒரு சான்று.
சுகமா இருக்கும். எதுக்காக இந்த சவாசனம் பயிற்சி அப்படின்னா, யோகாசனங்கள் செய்யும் போது அனைத்து யோகாசனம் கற்றுக்கொண்ட ஆசனமும் எப்படி சொல்றது பாத்தீங்களா?
அரசு பள்ளி வந்து சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்குறதுல எந்த வகையான சந்தேகமும் இல்லை.
வசனம் வஜ்ராசனம்.
அதுக்கு இந்த பள்ளி ஒரு சான்று. பின்னாடி பாருங்க, புல்டோசர் நின்றுட்டு இருக்கு.
மூச்சு காற்றையே கவனிங்க.
அரை கிரவுண்டு, அதாவது அரை ஏக்கர் கிட்ட இந்த பள்ளியில வந்து விளையாட்டு மைதானம் இருக்கு.
கண்கள் மூடி இருக்கணும். சைடுல திரும்பி யார் என்ன பண்றான்னு பார்க்காதீங்க. நீங்க செய்தீங்கன்னா பக்கத்துல இருக்கவங்க செஞ்சுட்டே இருக்கணும்.
விளையாட்டுக்கு முன்னுரிமை கொடுத்து மாவட்ட லெவல்ல, மாநில அளவில் மாணவர்களை வந்து விளையாட்டுத் துறையில வந்து சாதிக்க வச்சிட்டு இருக்காங்க இந்த பள்ளி ஆசிரியர்கள்.
நீங்க செய்யாம வேடிக்கை பார்த்தீங்கன்னா அவங்க வேடிக்கை பார்த்துட்டே இருக்கணும். சார், கடைசி வரைக்கும் சவுண்ட் கேக்குதுங்களா சார்?
ஸோ இந்த பள்ளியில வந்து விளையாட்டுக்கு எப்படி படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி விளையாட்டுக்கும் யோகாவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
மகிழ்ச்சி. அனைவரும் ஆசனங்களை போட்டுட்டீங்க. சார், இப்ப முதல் கண்ணுங்கிற ஆசனம் செய்ய போறோம்.
இதே மாதிரி அவங்க வந்து கராத்தே இந்த மாதிரி ஆம், தற்காப்பு கலைகளையும் இந்த பள்ளியில வந்து கற்றுக் கொடுக்குறாங்க.
கண்களை திறந்து நாங்க எப்படி செய்யறோம் செய்யறதை பாருங்க. ஒரு முறை நீங்க உங்க செய்யறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க கண்களை திறந்துட்டு மறுபடியும்.
அரசு நடத்தும் அனைத்து போட்டித் தேர்வுகளும், அதாவது பள்ளி அளவில் நடக்கிற அஹ், போட்டித் தேர்வு, அதாவது என்எம்எம்எஸ் எக்ஸாம், இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் இருக்குது. அதில் வந்து இந்த பள்ளியில் நிறைய மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதில் மாதம் தோறும் ஆயிரம் ரூபான்னு நாலு வருடம் பள்ளியில் படிக்கும் போதே மாணவர்களுக்கு கொடுக்குற மாதிரி ஊக்கத்தொகை எக்ஸாம்லாம் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் எல்லா ஸ்டூ எந்த ஸ்டூடெண்ட்லாம் இருக்காங்களோ அவங்கள வந்து அதுக்கு ட்ரெயின் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இதே மாதிரி விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்குறவங்களுக்கு விளையாட்டுத்துறையில், அதே மாதிரி ஒரு டிராயிங், யோகா, எந்த கலையெல்லாம் மாணவர்கள் சிறந்து விளங்குறாங்களோ அதை அவங்க கண்டுபிடிச்சி அதில் வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க இந்த ஸ்டூடெண்ட்டை. ஸோ அதனால் இப்பள்ளியில் படித்த மாணவர்கள் அரசு சட்டக்கல்லூரியிலும் அரசு மருத்துவக் கல்லூரியிலும் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. மாணவர் சேர்க்கைக்கு தலைமை ஆசிரியரை அணுகவும்.